அல்லாஹ்வோட சோதனை தானே. சில சோதனைகள் வரக்குள்ள சிரிச்சிடக்கூடாது. சோதனை வரும், சோதிக்கப்படுறது தான். சோதிக்கப்பட்டா தான் அவர் நல்லவர். சோதிக்கப்பட்டாதான் என்ன? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பெண்ணால சோதிக்கப்பட்டதை போல அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் நோயால சோதிக்கப்பட்டார். எனக்கு நோய் வந்திருக்குது யா அல்லாஹ். எப்படி சொல்றாரு? நீ நோயை தந்தாய்ன்னு சொல்லல. இது ஒழுக்கம். இது அல்லாவோட அவங்க பேசின ஒழுக்கம். அப்ப எந்த வார்த்தையை எப்படி பேசினா அல்லாஹ்க்கு இரக்கம் வருமோ அப்படி பேசினாங்க, அல்லாஹ் ஏற்றுக்கொண்டார். கண்ணியமிக்க சகோதரர்களே, பெரியவர்களே, துவா, குர்ஆனுடைய துவா என்ற தொடரிலே நாங்கள் தொடராக இன்று 13வது நோன்பும் பேசிக்கொண்டிருக்கின்றோம். நீங்கள் யாராவது வாழ்க்கையில் யாரையாவது கண்டிருக்கீங்களா? அவங்களோட துவா கபூல் செய்யப்படுற மனிதர்களை பார்த்துருக்கீங்க? யாராவது ஒருத்தரை நீங்கள் வாழ்க்கையில் பார்த்துருக்கீங்களா? அவரோட துவா கபூல் செய்யப்படுவதாக பார்த்தில்லையா? அப்படி ஒருத்தரையும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இவரோட துவா கபூல் ஆகுதாம் என்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுவும் இல்லை. எவ்வாறு நபிமார்களுடைய துவா ஆரம்ப காலத்தில் கபூல் செய்யப்பட்டதோ அதற்கு பிறகு வந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், உலமாக்களுடைய துவாக்கள் கபூல் செய்யப்பட்டது. இப்போ நீங்கள் ஸ்ரீலங்காலையும் தான், இந்தியாலையும் தான், பாகிஸ்தான்லையும் தான் சில ஜியாரங்களை பார்ப்பீங்க. ஜியாரங்களை நீங்கள் பார்ப்பீங்க. ஜியாரம் என்றொன்று அது மிக நீளமான வரலாறுடைய ஒரு விடயம். அது இந்த ஜியாரம் என்று ஏன் கட்டப்பட்டது? ஏன் ஜியாரத்தை தரிசிக்க போறது மக்கள்? ஜியாரத் செய்வது தவறல்ல, கபறுகளை ஜியாரத் செய்வது தவறல்ல. ஆனால் அந்த ஜியாரத்திடம் போய் செய்யக்கூடிய சில விடயங்கள்ல தான் பிரச்சனை இருக்கு. இந்த எங்கட விஷயம் இப்ப என்னண்டா, ஏன் இந்த ஜியாரங்கள் வந்தது? ஏன் வந்ததுண்டா, அந்தந்த ஊர்ல அவங்க இருந்து அவங்களோட துவாக்கள் கபூல் செய்யப்பட்டதை அந்த ஊர் மக்கள் பார்த்தாங்க. அந்த ஊர் மக்கள் என்ன செஞ்சாங்க? பார்த்தாங்க. எல்லா ஊர் எடுத்தீங்க என்றாலும் அங்க சில உலமாக்களுடைய கபர்கள் இருக்கு. இப்போ கொழும்பு எடுத்தீங்கண்டா கொல்பிட்டி பள்ளியில் ஒரு கபர் இருக்கு. அப்படியே போனீங்கண்டா வெள்ளவத்த பள்ளியிலையும் பின்னுக்கு ஒரு கபர் இருக்கு. அப்படியே போனீங்கண்டா தெய்வல பள்ளியிலையும் பின்னுக்கு ஒரு கபர் இருக்குது. எந்த ஊருக்கு போங்க, ஸ்ரீலங்கால எந்த ஊருக்கு போங்க, அங்கங்க சில கபர்கள் இருக்கும். அது முன்னால் இருக்கும், முற்படுத்தப்பட்டிருக்கும். ஏனென்றால் அவங்க தான் அந்த ஊரை வழி நடாத்தியவர்கள். வழி நடாத்தியது மாத்திரமல்ல, அந்த ஊர்ல உள்ள மக்கள் எல்லாம் அவங்கள்ட்ட தான் போய் விஷயங்களை சொல்லுவாங்க, எங்களை துவா செய்யுங்க அப்படின்னு. அவங்க துவா செய்வாங்க, துவா கபூல் செய்யப்படும்.
அப்ப என்ன செஞ்சாங்க மக்கள் அந்த காலத்துல? அவங்கள மதிக்க தொடங்கினாங்க. என்ன துவா ஏற்றுக்கொள்ளப்படுதுண்டா மதிப்பாங்களா இல்லையா? இப்ப நீங்க இந்தியாவுக்கு போனீங்கன்னா நிசாமுத்தீன் அவுலியா முழு டில்லியும் அங்க வருவாங்க. அவருடைய ஜியாரத்துக்கு சலாம் சொல்ல வருவாங்க. சலாம் சொல்ல போகிறது தவறு இல்லையே. ஏனென்றா நிசாமுத்தீன் என்கிறவர் வந்து இறை நேசர். நிசாமுத்தீன் என்கிறவர் அல்லாட நேசர், எல்லோருக்கும் பிரபலியமானது. அவர் துவா கேட்டா தட்டப்படுறது இல்லை. இதே போல உலமாக்கள் இருந்தாங்க. ஒவ்வொரு உதாரணமாக ஒவ்வொரு இடங்கள்ல இருந்தாங்க. சில இடங்கள்ல சில ஊர்கள்ல இருந்திருக்கிறாங்க. எப்படி என்றா அவங்களுக்கு அவங்க கல்யாணம் முடிக்க இல்லை. ஏனென்றா கல்யாணம் முடிக்க கிடைக்கல அவங்களுக்கு. வெளிநாடுகள்ல இருந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்தவங்க, பர்மால இருந்து வந்தவங்க இருக்கிறாங்க, பலஸ்தீன்ல இருந்து வந்தவங்க இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஊர்ல இருந்து வந்து அவங்க சேவை செஞ்சுட்டே இருந்தாங்க அந்த ஊருக்கு. நீங்க கிட்டத்தட்ட கேள்விப்பட்டிருப்பீங்க, காத்தான்குடியில் ஒருத்தர் இருந்து மௌத்தானார், அப்துல்லா ஹசரத். எல்லாரும் தெரிஞ்சிருக்கும், இந்த காலத்துல வாழ்ந்தவர் அப்துல்லா ஹசரத்தை பார்த்தவங்க இருப்பீங்க. ஏன் அப்துல்லா ஹசரத் என்று சொல்றது அவரை? அவருடைய வாழ்க்கை ஒரு வித்தியாசம். வாழ்க்கை என்ன வித்தியாசம். அவரை இந்தியாவிலிருந்து கொண்டு வந்து அந்த ஊர்ல வச்சிருந்தாங்க. ஏன் ஊர்ல வச்சிருந்தாங்க அவரை? ஏன் ஊர்ல அவரை வச்சிருந்தாங்க? அவங்களுடைய பக்குவம், அவங்களுடைய பேணுதல், அவங்களுடைய துவா, பிரச்சனைகள் வரும் பொழுது அந்த ஊருக்கு அவங்க செய்யற உபதேசங்கள், இப்படி நீங்க ஒவ்வொரு ஊரா பார்க்கலாம். அட்டாளச்சேனையில ஷர்கி ஒரு மதரசா இருக்குது. அதுக்கு ஆரம்பத்துல கொண்டு வந்தாங்க இந்தியால இருந்து. இவர் அப்துல்லா ஹசரத்துடைய வாப்பாவை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து அப்படியே வச்சிருவாங்க. அப்படியே கொண்டு வந்து என்ன செஞ்சிருவாங்க அந்த ஊர்ல. அவர் தான் தலைவர் ஊர்ல. ஏன் தலைவர் அவரு? அவருக்கு தான் எல்லாம் அல்லாஹ் கொடுத்த இல்ம் இருக்கு. அல்லாஹ் கொடுத்த இல்ம் இருக்குதா இல்லையா? எவ்வளவு துவா தெரியுமா இல்லையா? பிரச்சனைகள் வரும் பொழுது, கஷ்டங்கள் வரும் பொழுது தீர்ப்பு கொடுப்பாங்க அவங்க தான். எந்த ஊர்ல ஒரு வயலுக்குள்ள ஒரு கபர் ஒன்று இருக்குது. பர்மால இருந்து வந்த ஒரு ஆலிமுடைய கபர் அது. இப்படி ஒவ்வொரு ஊரா எடுத்து பாருங்க. ஸ்லேவ் ஐலண்ட்ல ஒன்று இருக்குது, கண்டியில் இருக்குது, குருநாகல்ல இருக்குது, புத்தளத்துல இருக்குது, கல்பிட்டில் இருக்குது, ஜஃப்னால இருக்குது, மன்னார்ல இருக்குது. வரலாறுகளுடையது. அவங்க தான் அந்த ஊர்களை பாதுகாத்தவங்க. எப்படி பாதுகாத்தாங்க? துவாவால், வேற ஒண்ணும் இல்லை. ஜின்னை வச்சு பாதுகாக்கல, ஷைத்தானை வச்சு பாதுகாக்கல. அவங்களோட துவாக்கள் கபூல் செய்யப்படுற காலம் அது. இவங்களெல்லாம் எதை வச்சு துவா கேட்டது? அடுத்த கேள்வி அதுதான். இவங்கெல்லாம் துவா கேட்டு இந்த குர்ஆனை வச்சுதான். எதை வச்சு துவா கேட்டாங்க? இந்த குர்ஆனை வச்சு தான் துவா கேட்டாங்க. இந்த துவாக்களை தான் ஓதிட்டு இருப்பாங்க.
எங்கட காலத்துல நாங்க அப்படிப்பட்டவங்களை சகோதரர்களே உருவாக்கணும். கஷ்டம், உருவாக்கணும். உருவாக்குறதுக்கு என்ன செய்யலாம்? இப்ப கனடா பொறுத்தவரை டொரண்டோல உருவாக்குறதுக்கு என்ன செய்யறது? ஸ்காப்ரோல உருவாக்குறதுக்கு என்ன செய்யறது? நாங்க தான் தியாகம் ஒன்று செய்யணும். ஒரு ஆளை ரெண்டு பேர் அந்த இடத்துக்கு கொண்டு வரணும். நான் சொன்னேனே, எப்படி ஸ்ரீலங்கா மக்கள் அந்த காலத்துல நோம்புல தொழுவிக்க ஹாஃபிஸ் மாற இந்தியாவில இருந்து கொண்டு வருவாங்க. நான் சொன்னேன், அட்டாளச்சேனைக்கு கொண்டு வந்தாங்க ஒரு ஆலிமை கொண்டு வந்து வச்சாங்க. காத்தாங்குடிக்கு ஒரு ஆலிமை கொண்டு வந்து வச்சாங்க. ஒவ்வொரு ஊருக்கு கொழும்புக்கு கொண்டு வந்து வைப்பாங்க. சம்மாங்கோட்டில் சில இமாம்கள் வைக்கப்பட்டாங்க. வாழைத்தோட்ட பள்ளியில சில இமாம்கள் வைக்கப்பட்டாங்க. ஸ்லேவ் ஐலண்ட் பள்ளியில கொஞ்சம் இமாம்கள் வைக்கப்பட்டாங்க. முன்னோர்களுடைய வரலாறு மிக நீளமான, இன்றும் கொண்டு வரப்படுறாங்க. அவங்கள வெற்றி செய்யறது. இப்ப எங்கட ஊர்களில் இவ்வாறு இல்லைண்டா அது பிரச்சனைக்கு மேல பிரச்சனை தான். ஒரு ஆலிம் கொண்டு வாரார் ஒரு ஊருக்கு, இவரை கொண்டு போய் மாடு வெட்ட விட்டா இவரை துவா கபூல் ஆகுமா? இல்லை, நீயும் இங்க கிளீனிங் ஜாப் தான் செய்யணும், நீயும் இங்க ஊபர் தான் ஓடணும், நீயும் இங்க இதுதான் செய்யணும் அப்படின்டா அவர் எங்க மாடு வெட்டி வெட்டி வர்ற காலம் போயிட்டு படிச்சதெல்லாம் மறந்துடுவார், ஜும்மா ஓதுறதெல்லாம் மறந்துடுவார். மறந்துடுவாரா இல்லையா? ஒரு கிழமைக்கு மாடு வெட்ட போனா எல்லாம் சரி, ஒரு கிழமைக்கு ஊபர் ஓட போனார்னா ஆலிம்சா எல்லாம் சரி, வர இருக்குமா குர்ஆன்? ஒரு கிழமைக்கு டாய்லெட் கழுவ போனார்னா என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? குர்ஆனும் பெய்திரும், காசை கண்டுருவார், டொலரை கண்டா சரி. அதுக்கு பிறகு என்னத்துக்கு? அது பிறகு குர்ஆனை பேச மாட்டார். சொல்லுவார், ப்ரொமோஷன் ஊபர் தஹஜ்ஜத்லையும் ப்ரொமோஷன் தான் கதைப்பார். கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு ஆளை ரெண்டு பேரை நாங்கள் வாழ்ற இந்த இடங்கள்ல உருவாக்கும். இந்த துவாக்கள் தெரிந்தவங்க, நான் தான் உங்களுக்கு படிச்சு தரேன், டியூட் தந்து படித்தா என்னது தெரியுமா? யாராவது ஒருத்தர் உருவாயிட்டா அல்ஹம்துலில்லாஹ். ஆனா உண்ட விலகி கொள்ளுங்க, உருவாக விட மாட்டார்கள். இதுல நீங்க கவனமா இருக்கீங்க. உருவாக்குறதுக்கு என்ன செய்ய மாட்டாங்க? விட மாட்டாங்க. 27க்கு மட்டும் ஸ்ரீலங்கால ஒரு ஆளை கொண்டாடணும், 10 நாளைக்கு 2 நாளைக்கு பயான் பண்ணிட்டு போறதுக்கு அப்படி உருவாக இயலாது. அப்படி ஒரு நாள் 2 நாள் பயான் கேட்டு யாரையும் உருவாக்குறது இல்லை. அது தொடரான முயற்சிகள் செய்யப்படும். ரமதான் 12, இந்த ரமதான் 18 பேலன்ஸ். அல்லாஹ் இதுக்குள்ள எங்களோட துவாக்களை மெதுவா கபூல் செஞ்சிட்டான் என்று வைங்க, ஹசானாக்களை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இதுல மிக முக்கியமான ஒரு குர்ஆன்ல சூரா ஒன்று இருக்குது, சூரத்துல் அம்பியா. என்ன சூரோட பேரு? இந்த சூரத்துல் அம்பியாவுக்கு இன்னொரு பேரு சூரத்துல் இஸ்திஜாபா, துவா ஏற்றுக்கொள்ளப்பட்ட சூரா. இந்த சூரத்துல் அம்பியாவுல அல்லாஹ் 4 பேருடைய துவாவை கபூல் செய்ததாக அல்லாஹ் சொல்றான். எத்தனை பேர் துவாவை? 4 பேர். போன ஜும்மாவுல நேற்று விளங்கப்படுத்தினேன் நான். அலாவுல் ஹதரமிய ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள இந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படுற அளவுக்கு மாத்துறதாக இருந்தா எவ்வளோ அவ்வளோ முயற்சி பண்ணியிருக்கோம். எங்கட பாசையில சொல்றேன்டா, உங்களோட மகன் நல்லா கோல் அடிக்கிறதுக்கு, ஃபுட்பால் அடிக்கிறதுக்கு கோல் அடிக்க பழக்கிறீங்க நல்லா. யாரை போல?
யாரையாவது உத்தரவு போல அந்த பேரையும் சொல்லப்படாதே. நாங்க நல்லா எப்படி நீங்க கிரவுண்ட்ல இறக்கினத்தோட கோல் அடிப்பாராம் அவன்? முதல் நாள்ல உங்களோட மகன் கோல் அடிப்பாரா? நீங்க எத்தனை ஆயிரம் டாலர் செலவழிப்பீங்க அதுக்கு? எத்தனை தடவை அவரை கொண்டு போய் கிரவுண்ட்ல டீச்சர்கிட்ட போட்டு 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 அடிக்க பழக்கி, விளையாட பழக்கி, காலை உடைச்சி, முழங்கால உடைச்சி, பெண்டேஜ் போட்டு ஹாஸ்பிட்டல் போய் அங்கே போய் இங்கே போய் ஸ்காப்ரோ முடிஞ்சு டொரண்டோ அப்படியே GTA, அதுக்கப்புறம் கனடாவுக்கு அடிச்சு அப்படி அப்படியே மேலே மேலே வந்து ஸ்கூல் டீம்ல இருந்து அப்புறம் கிளப்புக்கு மாறி எங்கெங்கெல்லாம் போனதுக்கு போகிறோம் அவன் இன்டெலிஜென்ட் ஆகுறான் ஒரு கோல் அடிக்கிறது. இப்போ நான் கேட்குறேன், உங்களோட மகன் ஒரு ஆளை துவா கபூல் செய்யப்படுற ஒரு ஆளாக மாத்துறதாக இருந்தா லேசாக்கலுமா? கஷ்டப்படும், கஷ்டப்படும். பிள்ளைய அந்த வழியில எப்படி யார் போயிருக்கிறாங்க தேடணும், என்னென்ன செய்யலாம், என்ன பிள்ளைக்கு, என்ன மகனுக்கு என்ன செய்யலாம், மகளுக்கு என்ன, இதைத்தான் நாங்கள் முயற்சி பண்ணோம். அதுல முக்கியமான சூறா தான் என்ன? சூரத்துல் அம்பியா. இந்த சூறாவுடைய மற்ற பேர் என்ன? சூரத்துல் இஸ்திஜாபா. அல்லாஹ் இதுல 4 பேருடைய துவாவை ஏற்றுக்கொண்டதாக அல்லாஹ் சொல்றான். இதுல முதலாவது நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய துவா. அல்லாஹ் சொல்றான், وَنُوحًا إِذْ نَادَى مِنْ قَبْلُ فَاسْتَجَبْنَا لَهُ فَنَجَّيْنَاهُ وَأَهْلَهُ مِنَ الْكَرْبِ الْعَظِيمِ. அல்லாஹ் சொல்றான், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எங்களை அழைத்தார். யார் அழைக்கிறார்? அல்லாஹ் அழைத்தார். ஃபஸ்தஜப்னா லஹு, அவர துவாவை நாங்க ஏற்றுக்கொண்டோம். துவாவை என்ன செஞ்சோம் நாங்க? நான் சொன்னேன், பார்த்திருக்கீங்களா துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டவங்க? ஓ, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எங்களுக்கு தெரியும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்னென்ன துவா கேட்டாங்கன்னு இன்ஷா அல்லாஹ் நோம்பு 17 18 உங்களுக்கு தருவோம் டியூட் ஒன்று. அவ்வளோ துவா தான் அவங்க கேட்டது வாழ்க்கையில். அவ்வளவையும் அல்லாஹ் கபூல் செஞ்சார். இப்போ முதலாவது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒருவராக இருந்தார். அடுத்த நபி துவா ஏற்றுக்கொள்ளப்பட்ட நபி தான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். யாரு? அல்லாஹ் சூரத்துல் அம்பியாவில் அதையும் சொல்றான். ஓதுங்க. வ அய்யூப இஸ் நாதா ரப்பஹு அன்னி மஸ்ஸனிய الضُّرُّ وأنت أرحم الراحمين فاستجبنا له. அல்லாஹ் சொல்றான், அய்யூப் அலைஹிஸ்ஸலாமும் யாரை அழைக்கிறாரு? அல்லாஹ் வந்தான். ஏன்னா அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நோய் வந்துட்டு, அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நோய் வந்துட்டு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கிட்டத்தட்ட அல்லாஹ் சோதிச்சார். அல்லாஹ்வோட சோதனை தானே. சில சோதனைகள் வரக்குள்ள சிரிச்சிடக்கூடாது. சோதனை வரும், சோதிக்கப்படுறது தான். சோதிக்கப்பட்டா தான் அவர் நல்லவர். சோதிக்கப்பட்டதா என்ன? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பெண்ணால சோதிக்கப்பட்டதை போல அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் நோயால சோதிக்கப்பட்டார். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் பெரிய செல்வந்தர், சாதாரண செல்வந்தர் அல்ல, பெரிய செல்வந்தர் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் எப்படி சோதித்தான் என்றால் நோயை கொடுத்ததோட செல்வத்தையும் இல்லாமல் ஆக்கிட்டான் அல்லாஹ் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய. செல்வம் எல்லாம் போனதோட மனைவியும் விட்டு போட்டு போய்த்தாங்க, பிள்ளைகளும் விட்டு போட்டு போய்த்தாங்க, மக்களும் ஊரும் கணக்கெடுக்கிறல்ல. காசு இருந்தா தானே நாய் வாலாட்டும். யாரு கணக்கெடுக்க போறாங்க? காசு இல்லையா அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துல. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் மனம் தளர இல்லை, துவா கட்டே இருந்தார்.
துஆ கேட்டு இருந்தாங்க. அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் என்ன செஞ்சான்? நோயை சோமாக்கிட்டான். குளிக்க சொன்னான், குளிச்சத்தோட அந்த துஆ வருது பின்னால. சோமாக்கிட்டு அல்லாஹ் ரெண்டு தோட்டத்தை கொடுத்தான். அல்லாஹ் ஒரு தோட்டத்துல முளைச்சது அவ்வளோ தங்கம், ரெண்டாவது தோட்டத்துல முளைச்சது அவ்வளோ வெள்ளி. அவங்க கேட்ட துவாவுல பவர், அது துவாவுடைய இஸ்திஜாபா அதுதான். அந்த சம்பவத்துடைய கடைசியில் புகாரில் ஒரு ஹதீஸ் வருது. ஒரு நாள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் குளிச்சிட்டு இருக்கிறாங்க. தங்க வெட்டுக்கிளி ஒன்று வருது. என்ன வெட்டுக்கிளி? என்ன தங்க தோட்டத்தில் மேயிறது வெள்ளி வெட்டுக்கிளி இருக்குமா? தங்க வெட்டுக்கிளி தானே. அப்படியே தங்க வெட்டுக்கிளி ஒன்று வந்ததோட அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் தங்க வெட்டுக்கிளி அப்படியே பிடிச்சாங்க கையால். அல்லாஹ் கேட்டான், அலம் அக்னை துகையா அய்யூப், அய்யூப் உங்களுக்கு தேவையில்லையே, தோட்டமே இருக்குது, எதுக்கு இந்த வெட்டுக்கிளியை பிடிச்சிங்க? அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யா அல்லாஹ் லா கினா அன் பரக்கத்திக், உன்னோட பரக்கத் எனக்கு தேவைண்டாங்க. சொல்லுவாங்களே, சாப்பிடும் பொழுது கீழே விழுகிற சாப்பாடை எடுத்து சாப்பிடும். ஏன்? எந்த சாப்பாட்டுல பரக்கத்து இருக்குன்னு தெரியா. எந்த சாப்பாட்டுல பரக்கத்து இருக்குன்னு என்ன? ஃபிரௌனை பத்தி சொல்றாங்களே, சஹியான ஹதீஸ்ல ஃபிரௌன் ஊசி ஒன்று வச்சிருப்பானா. ஃபிரௌன் விழுந்த சாப்பாடு குத்தி தண்ணியில போட்டு அப்படி சாப்பிட்டுருவான். விழுந்த சாப்பாட்டுல தான் ஷைத்தான் பரக்கத்தை வச்சுப்பான் சில நேரம். ஏன்னா பரக்கத்துள்ளது மிஸ் ஆயிரும் எங்களுக்கு. அப்ப அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க? அந்த தங்கத்தை அப்படியே பிடிச்சி எடுத்துட்டாங்க. அப்ப தங்க வெட்டுக்கிளி மேய்ஞ்சது எங்க? தங்க தோட்டத்துல. அல்லாஹ் முழுதையும் கொடுத்தா, வாலிபத்தை கொடுத்தா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். மனைவி எல்லாம் திரும்ப வந்தாங்க, பிள்ளையெல்லாம் திரும்ப வந்தாங்க. அதான் அல்லாஹ் சொல்றான், வ அய்யூப இத் நாதா ரப்பா, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ரப்பை அழைத்தார். எப்படி அழைத்தார்? அன்னி மஸ்ஸனி அத்துர், யா அல்லாஹ் எனக்கு நோய் வந்திருக்குது யா அல்லாஹ். எப்படி சொல்றாரு? நீ நோயை தந்தா என்று சொல்லல. இது ஒழுக்கம். இது அல்லாஹ்வோட அவங்க பேசின ஒழுக்கம். அன்னி மஸ்ஸனி அத்துர், அல்லாஹ் எனக்கு நோய் பிடிச்சிட்டியா அல்லாஹ். வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன், நீ அர்ஹமுர் ராஹிமீனாக இருக்கிறாயா அல்லாஹ், இரக்கம் காட்டக்கூடியவர்களிலெல்லாம் இரக்கம் காட்டுறவனா இருக்கிறாயா அல்லாஹ். எப்படி வார்த்தை? அப்ப எந்த வார்த்தையை எப்படி பேசினா அல்லாஹ்க்கு இரக்கம் வருமோ அப்படி பேசினாங்க, அல்லாஹ் ஏற்றுக்கொண்டார். நாங்கள் சொல்லிக் கொடுக்கறதானே, லோயர்கிட்ட போகல கொஞ்சம் பார்த்து பேசிக்கணும். லோயர்கிட்ட போகணும்னு செஞ்சுக்கணும், நினைச்ச மாதிரிலாம் பேசிடப்படாது. சில வார்த்தைகள் இருக்குது, அந்த வார்த்தையை பேசினா எடுபடும், அது எடுபடும். அது அல்லாஹ்வை அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் எப்படி அழைத்தாங்க? வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன், யா அல்லாஹ் நீ இரக்கமுள்ளவர்களிலெல்லாம் இரக்கமுடையவன் யா அல்லாஹ், எனக்கு நோய் வந்திருக்குது யா அல்லாஹ்ன்னு கேட்டதோட ஃபஸ்தஜப்னா லஹு, நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். எப்படி அப்படி துவா கேட்போமா இன்ஷா அல்லாஹ்? எங்களுக்கு நோய் வந்து சீனி வந்தாக்கள் இருக்கீங்க, பிரஷர் வந்தாக்கள், நோய் என்று உள்ள நினைச்சவங்க இதை ஓதுங்க. அன்னி மஸ் ரப்பி அன்னி மஸ்ஸனி துர்ரு அந்த அர்ஹமுர், ஓதுங்க. வேற துவா இல்லை எங்களுக்கு. யா அல்லாஹ் எனக்கு நோய் பிடிச்சிட்டு யா அல்லாஹ் நீ அர்ஹமுர் ராஹிமீன் யா அல்லாஹ், நீ விருப்பம்னா சோமாக்கி யா அல்லாஹ், இல்லாட்டி விட்டுரு. இப்படியே கேட்குற அல்லாட்ட, நீ நோயை தந்திருக்கா என்ன சோமாக்கு நீ, இந்த பைபோஸ் அல்லாஹ் இடத்துல கேட்கிற முறை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். அல்லாஹ் சொல்றான், ஃபகஷஃப்னா மா பிஹி மின் துர் وآتيناه أهله ومثلهم معهم رحمة من عندنا وذكرى للعابدين. எல்லாத்தையும் திருப்பி கொடுத்தோம், குடும்பம், பிள்ளை, மனைவி எல்லாத்தையும். எத்தனாவது நபி துவா ஏற்றுக்கொள்ளப்பட்ட சூரத்துல் அம்பியாவுல? ரெண்டாவது நபி. மூன்றாவது நபி யார் தெரியுமா? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். யாரு? அல்லாஹ் சொல்றான், ஓதுங்க, வதன்னூனி இذ ذهب முகாதிபன் ஃபظن أن لن نقدر عليه فنادى في الظلمات أن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين فاستجبنا له. இதுலயும் அல்லாஹ் சொல்றான், இவரது துஆவை ஏற்றுக்கொண்டோம். ஃபஸ்தஜப்னா, பாருங்க சூரா அம்பியாவை எடுத்து ஓதக்கொள்ள பாரு, கோடு அடிச்சு வைங்க. ஃபஸ்தஜப்னா, ஃபஸ்தஜப்னா, ஃபஸ்தஜப்னா ஏற்றுக்கொண்டோம். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு பேர் தான் துன்னூன், மீனுடையவர். என்ன பேரு? வதன்னூன். நைனவால ஈராக்ல பிறந்தவர், ஈராக்ல வாழ்ந்தவர் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். வதன்னூன் மீனுடையவர். இஸ்ஸஹப முகாதிபன், அப்படியே சமூகத்தோட கோவத்தோட போனார், ஈமான் கொள்ளலண்டு கோவத்தோட போய் என்ன செஞ்சாரு? உங்களோட அழிவு வரப்போகுதுன்னு ஊருக்கு சொல்லிட்டு போயிட்டார். நைனவாக்கு, மூசில்ல, ஈராக்ல. ஊர் மக்கள் பார்த்தாலும் புத்திசாலி, இன்டெலிஜென்ட். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் போயிட்டாரு இப்படி சொல்லிட்டு இனி துவா ஏற்றுக்கொள்ளப்படும் எப்படியாவது எல்லா ஊர் மக்களும் இஸ்திக்ஃபார் செய்ய ஆரம்பிச்சாங்க. இஸ்திக்ஃபார் செஞ்சதோட அவங்களோட துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டு அல்லாஹ் வேதனை நித்தாட்டிட்டான். இப்ப யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கப்பல் ஏறிட்டார். போய் கப்பல்ல ஏறினா கோவத்தோட ஏறிட்டார் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். கோவத்தோட ஏறினா கப்பல் மாலுமி சொல்றேன், கப்பல் தாழ போகுது, என்ன செய்யுது? யாராவது ஒருத்தர கடல்ல போடணும், அப்பதான் கப்பல் போகும். சரி சீட்டு போடுவோம். சீட்டு போட்டா பேர் உழுது யார்? யூனுஸ் முதலாவது, அல்லாட நபி. சரி சரி வராதே, நபியை போடுறதா கடலுக்குள்ள. ரெண்டாவது தரம் சீட்டு போடுறாங்க. திரும்பியும் பார்த்தா யார பேர் வருது? யூனுஸ். என்ன செய்யறது? போட இயலாதே. திரும்ப மூணாவது தரம் பார்த்தா அவரோட பேர் தான்.
சரி, ஒன்றும் செய்யல, தூக்கி போட்டான் கடல்ல. கடல்ல போட என்ன செய்யறது? இப்போ கடல்ல எங்களை போட்டால் நாங்கள் என்ன செய்வோம்? டெலிஃபோனை தேடுவோமே, ஃபோனை தேடுவோம், நேவி கால் பண்ணுறதா, என்ன செய்ய? கடல்ல தூக்கி போட்டா அவங்கள போட்டுருவாங்க. கடல்ல கவனமாக இருக்கும், கடல்ல ஃப்ளைட்லேருந்து இறக்கி விட்டுருவாங்க. அவ்வளோதான் இந்த சமூகம் அப்படித்தான். இந்த நேரம் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் போட வச்சுட்டாங்களே இவங்க. போட்டதோட ஒரு மீன் ஒன்று வந்து அப்படியே விழுங்குது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். எல்லாத்தையும் பார்த்துட்டு முடிவெடுத்தாங்க, ஒருவனும் சரி வராது, எனக்கு யார் போதும்? ஃபனாதா ஃபித்துலுமாத், அந்த இருள்களில் அல்லாஹ்வை அழைக்கிறாங்க. யாரை கூப்பிடுறாங்க? துலுமாத். அல்லாஹ் சொல்றார் இருள்களில். என்ன இருள்? கடலுடைய இருள். கடலுடைய இருள் அல்ல கடல், மீண்ட இருள். அடுத்தது மீன், மீண்ட வவுத்துள், மீன் முழுங்கிட்டு அப்படியே அதுக்கு இருந்து என்ன திக்கர் ஓதி இருப்பாங்க. இப்படி ஒரு கட்டம் உங்களுக்கு வாழ்க்கையில வந்திருக்குதா? யாருக்கும் வரல. அப்படி வந்தால் கூட உங்களுக்கு விடிவு கிடைக்க திக்ர் துவா இருக்குது குர்ஆன்ல. இப்படி ஒரு கட்டம் வாழ்க்கையில வந்திருக்காது. அப்படி வந்தால் கூட உங்களை மீன் தான் விழுங்கிட்டு கடல்ல எரிஞ்சிட்டாங்க, பயப்படாதீங்க, போன் நம்பர் தேடாதீங்க, கூட்டாளி மாதிரி இருக்கான்னு பார்க்காதீங்க. யார் இருக்கிறான் எங்களுக்கு? அல்லாஹ் இருக்கிறான். என்ன துவா கேட்டாங்க? லா இலாஹ இல்லா அன்த, யா அல்லாஹ் உன்னை தவிர எனக்கு வேற கடவுள் இல்லை. முதலாவது எவ்வளவு பெரிய பவரா இருக்கும் இந்த துவா. ரெண்டாவது சுப்ஹானக், யா அல்லாஹ் நீ தூய்மையானவன், நீ பரிசுத்தமானவன் யா அல்லாஹ். இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நான் அநியாயக்காரன் யா அல்லாஹ். இப்படித்தான் ஏற்றுக்கொள்ளணும் அல்லாஹ். அல்லாஹ்க்கு விருப்பம் இதுதான். அல்லாஹ்க்கு விருப்பம் என்ன? என்ன தன்னை பணிக்கணும் அல்லாஹ் இடத்துல, அல்லாஹ்வை தூய்மைப்படுத்தணும். சுப்ஹானக், அல்லாஹ்க்காக விருப்பமான சொல் தான் சுப்ஹானக். சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹில் அஸீம், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. எங்கெல்லாம் சுப்ஹான் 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 என்று வருதோ இது அல்லாஹ்க்கு விருப்பம். இந்த மூணு துண்டையும் சேர்த்துக்கிட்டாங்க திக்ர்ல. என்னென்ன? முதலாவது என்ன? லா இலாஹ இல்லா அன்த, ஒரு துண்டு. ரெண்டாவது துண்டு என்ன? சுப்ஹானக். மூணாவது துண்டு என்ன? இன்னி குன்து மினல் ஸாலிமீன். திக்ர், தஸ்பீஹ், இஸ்திக்ஃபார். என்ன இருக்கு இந்த துண்டுக்குள்ள? திக்ர் இருக்குது, லா இலாஹ இல்லா அன்த திக்ர். ரெண்டாவது என்ன இருக்குது? தஸ்பீஹ் இருக்குது, சுப்ஹானக். மூணாவது என்ன இருக்குது? இஸ்திக்ஃபார், இன்னி குன்து மினல் ஸாலிமீன். மீண்ட வௌத்துலுக்கு என்ன போகுது இப்ப? திக்ர், திக்ர், திக்ர். மலக்குகள் வானத்துல கேட்கிறாங்க, யா அல்லாஹ் இது என்ன சத்தம் கொண்டு வருது மீண்ட வௌத்துக்குள்ள இருந்து? ஏண்டா நபிமார்கள் துவா கபூலாகிறவங்க இக்கட்டான கட்டத்திலையும் அல்லாஹ் மறக்க மாட்டாங்க. அல்லாஹ் சோதனையை கொடுப்பார். சோதனைங்கிறது அல்லாஹ்வுடைய சுன்னத். அது திக்ர் போகுது, திக்ர் நடக்குது. இப்ப மீன் என்ன செய்ய தெரியுமா? முழு கடலை சுத்துது மீன் வௌத்துலுக்கு. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் திக்ர ஓத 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 என்ன நடக்குது? அப்படியே மீன் வந்து கரைக்கு வந்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத் அப்படியே கக்குது வெளியே.
யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யுது? கக்குது வெளியே. வெளியே கக்கினதோட யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீண்ட வவுத்துள்ளுக்கு வந்தா உடம்பு எப்படி இருக்கும்? மீண்ட வவுத்துள்ளுக்கு வந்தா உடம்பு எப்படி இருக்கும்? அப்படியே கடல் ஓரத்துல அப்படியே படுத்து கிடக்குறாங்க, எலும்பேலா. அல்லாஹ் என்ன செஞ்சான்? அந்த இடத்துல தான் யக்தீன், சுரக்கா மரம் இருக்குதானே, சுரக்கா மரத்தை அல்லாஹ் கொடியை உருவாக்கினான். ஏனென்றா உலமாக்கள் சொல்றாங்க, சுரக்கா இலைக்கு கொசு வைக்காது. சுரக்கா இலைக்கு தானே பெரிய இலை தானே, அதுல கொசு வைக்காது. அப்படியே அல்லாஹ் அந்த மரத்தை உருவாக்கி அவிடத்தே அந்த மரத்துக்கு கீழே இருக்கிறார், சுரக்கா கொடிக்கு கீழே இருக்கிறாரு. அதுக்கு பிறகுதான் எழும்பி வெளியே வந்தார். அல்லாஹ் சொல்றான், ஃபஸ்தஜப்னா லஹு வனஜ்ஜைனாஹு மினல் கம் வகதாலிக நுன்ஜில் முஃமினீன். நாங்கள் ஏற்றுக்கொண்டோம், இவ்வளோ பெரிய கவலையிலிருந்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தை பாதுகாத்தோம் என்று சொல்லிட்டு அல்லாஹ் ஒரு வாக்கொண்டு தாரா, என்ன தெரியுமா? வகதாலிக நுன்ஜில் முஃமினீன், இவ்வாறுதான் நாங்கள் மூமின்களையும் பாதுகாப்போம். அப்ப எங்களுக்கு இக்கட்டான கட்டம் வரும்பொழுது நாங்கள் என்ன ஓதணும்? லா இலாஹ சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். சரி, நாலாவது நபி தான் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். இவருடைய துஆவையும் அல்லாஹ் சொல்றான். சொல்லுங்க, வ ஜக்கரியா இஸ் நாதா ரப்பஹு ரப்பி லா ததர்னி ஃபர்தன் وأنت خير الوارثين فاستجبنا له ووهبنا له يحيى. இதுல சொல்றான் அல்லாஹ், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் என்ன துஆ கேட்டார்? வ ஜக்கரியா இஸ் நாதா ரப்பஹு, ரப்பை அழைத்தார். இந்த மூணு பேருடைய சம்பவத்திலையும் பாருங்க, யார் அழைக்கிறாங்க? அந்த காலத்து அரசியல்வாதியா? நல்ல கவனமா இருக்கும். நோய் வந்தோட டாக்டரையா? இல்ல, முதல் அல்லாஹ்வைத்தான். முதல் இடம் யார? அல்லாஹ்வைத்தான். நாங்க வேற யார கூப்பிட்டு என்னப்பா செய்ய? முதல் அல்லாஹ்வைத்தான். இது நாதா ரப்பா, ரப்ப அழைத்தார். என்ன சொன்னாரு? ரப்பி லா ததர்னி ஃபர்தா, ரப்பே என்ன தனியா விட்டுறாத. தனியா விட்டுறாதண்டா என்ன? குடும்பம் இல்லாம, பிள்ளைகள் இல்லாம. ரப்பி லா ததர்னி ஃபர்தா வ அன்த கைருல் வாரிசீன். யா அல்லாஹ், நீ வாரிச கொடுக்கிறதுல சிறந்தவன், கைருல் வாரிசீன். அல்லாஹ் சொல்றான், இதுலயும் ஃபஸ்தஜப்னா லஹு, துஆவை ஏற்றுக்கொண்டோம், யஹ்யா என்ற பிள்ளையை கொடையாக கொடுத்தோம். சூரத்துல் அம்பியாவுக்கு மத்த பேர் என்ன? சூரத்துல் இஸ்திஜாபா. குர்ஆனை கொஞ்சம் எடுத்து சூரா அம்பியா ஓதி பாருங்க. இந்த சூரத்துல் அம்பியால எத்தனை நபிமாருடைய துஆ கபூல் செய்யப்பட்டது சொல்றான் அல்லாஹ்? 4. முதலாவது யார்? நூஹ் அலைஹிஸ்ஸலாம். இரண்டாவது யார் துஆ கபூல் செய்யப்பட்டது? அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆ என்ன? ரப்பி அன்னி மஸ்ஸனிய துர் வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். மூணாவது யார் நபி? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். அவர் கேட்ட துஆ என்ன? லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். நாலாவது நபி யாரு? ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். அவங்க கேட்ட துஆ என்ன? ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிஸீன். இப்படி துஆ கேப்போமா இன்ஷா அல்லாஹ்? நோன்பு போயிட்டே இருக்கு, கேட்டுட்டே இருங்க துஆவை. டியூட் தந்துட்டோம், நேற்று முந்தினா டியூட் தந்துட்டோம் உங்களோட கையில். அதை எடுத்து என்ன செய்யுங்க? டியூட் இல்லாதவங்க கேளுங்க, உமர்ட்ட கேளுங்க. அதை எடுத்து வீட்டில் கொண்டு போய் ஓதிட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். ரமலான் முடியும் பொழுது துவா பொட்டோமொண்டே கையில் வந்துடும், உங்களுக்கு பழகிடுவீங்க இன்ஷா அல்லாஹ். முயற்சி பண்ணுவோமா? سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.